வரலாற்றிலே முதல் முறையா, இது வரைக்கும் இந்த மாதிரி யாருன்னா பேசியிருக்காங்கன்னு தெரியாது. ஆனா முதல் முறையா நம்முடைய iyarkaiye marundhu சேனல்ல உங்களுக்காக இந்த பதிவு. எந்த நாடியில எதனால உங்களுக்கு சக்கரை நோய் ஏற்பட்டுச்சு, அதை எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணா சரியாகும் அப்படின்ற எல்லா நுணுக்கங்களையும் சித்தர்கள் சரியா சொல்லி கொடுத்தாங்க. காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலை கடுக்காய், மண்டிலம் சாப்பிட்டு வர கோலூன்றி நடக்கும் கிழவனும் குமரனாய் ஓடலாம்னு சொல்லியிருக்காங்க. வாதம், பித்தம், சிலோத்தமம் இந்த 3 நாடிகளை வச்சு ஒரு மனுஷனுடைய உடம்புல என்ன நோய்கள் இருக்கு, என்ன குறைபாடுகள் இருக்கு, அவருக்கு என்ன பிரச்சனைகள் வந்திருக்கு, ஏன் வந்திருக்கு, எதனால் வந்திருக்கு, என்ன ட்ரீட்மெண்ட் செஞ்சா அந்த நோய்கள் குணமாகன்றத சரியா கணிக்க முடியும், சரியா சொல்ல முடியும். இந்த வாதம், பித்தம், சிலோத்தம நாடியை பிடிக்கிறது மட்டும் இல்லைங்க, இதை பிடிச்சி உடல் ரீதியாகவும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், மனசு ரீதியாகவும் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாதான் 100% சக்சஸ் ஆகும். மருந்தென வேண்டாமாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உனின்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் கொண்டு வந்திருக்கேங்க. என்ன அப்படின்னா, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்க நிறைய சித்தர்கள் முதற்கொண்டு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்க நிறைய சித்த வைத்தியர்கள், சித்த மருத்துவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த 4448 வியாதிகள் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அந்த 4448 வியாதிக்கும் பார்த்தீங்கன்னா காயகல்ப மருந்து இருக்கு, மருந்துகள் இருக்கு, எல்லாமே கொடுத்து குணமாயிட்டு வராங்க. ஆனால் நிறைய கமெண்ட்ஸ்ல இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் டிராவல் பண்ண கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷமா டிராவல் பண்றேன். இதில் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வைத்திய முறையில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே கேட்குற கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், நான் ஓனாக டிராவல் பண்ணுறது, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா என்னோட தாத்தா என்னுடைய அப்பாவோட பார்த்தீங்கன்னா நிறைய வருஷங்கள் டிராவல் பண்ணியிருக்கேன். கேட்குற ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, அந்த 4448 வியாதிகள்னா என்ன, அது பேர்களை சொல்லுங்க, அது எத்தனை நோய்கள் வரும்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக சொல்ல போறேன். இந்த 4448 வியாதிகளும் ஏன் வருது, வராமல் இருக்குன்னா என்ன செய்யணும், அதுக்கான தீர்வு என்ன அப்படின்னு எல்லாமே சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. உலக வரலாற்றிலே முதல் முறையா, இது வரைக்கும் இந்த மாதிரி யாருன்னா பேசியிருக்காங்கன்னு தெரியாது. ஆனா முதல் முறையா நம்முடைய iyarkaiye marundhu சேனல்ல உங்களுக்காக இந்த பதிவு. இந்த வாதம் 84 வகைப்படும். பித்தம், அதாவது வாதத்தினால வர நோய்கள் 84 வகைகள் பிரிக்கலாம். பித்தத்தினால் வர நோய்கள் 48 வகைகள் பிரிக்கலாம். கபம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிலோத்தமம் தான் சொல்லணும். சிலோத்தமத்திலிருந்து பிரிஞ்சா கபம். இந்த சிலோத்தமம் அதாவது கபம் அப்படி சார்ந்த நோய்கள் பார்த்தீங்கன்னா 96 வகையாக பிரிக்கலாம்.
தனுர்வ வாயு அப்படின்னு ஒன்று இருக்கு. அந்த வாயுவிலிருந்து 300 நோய்களை பிரிக்கலாம், பிரித்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். சயம் அப்படின்ற அந்த தலைப்பிலிருந்து அந்த நோயிலிருந்து 7 வகையாக பிரிக்கலாம். பெருவயர் அப்படின்ற அதிலிருந்து 8 வகையாக நோய்களை பிரிக்கலாம். சூளை அப்படின்ற அந்த நோய் பிரிவிலிருந்து 200 வகையான நோய்களை பிரித்து ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும். கண் சார்ந்த நோய்கள் 96 வகையான நோய்கள், 96 வகையான கண் நோய்களை கண் நோயிலிருந்து பிரிக்கலாம். அதுக்கப்புறம் சிலந்தி அப்படின்ற நோயிலிருந்து 68 வகையாக பிரிக்கலாம். அதுக்கப்புறம் ஜன்னி அப்படின்ற நோயிலிருந்து 76 வகை பிரிவுகள் பிரித்து ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். கலலை அப்படின்ற நோயிலிருந்து 95 வகையான நோய்களை பிரிக்கலாம். ஜுரம் அப்படின்ற நோயிலிருந்து 85 வகையான ஜுரம் இருக்கு. அதாவது காய்ச்சல்னு சொல்லுவாங்க, அது மாதிரி 85 வகையான பிரித்து ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். மகோதரம் அப்படின்ற தலைப்பிலிருந்து 7 வகையான நோய்களை பிரித்து ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். தலை வீக்கம் அப்படின்ற பிரச்சனையிலிருந்து 5 வகையான நோய்களை பிரித்து ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக செய்யலாம். உதிர நோய் அப்படின்றது 16 வகையாக கண்டிப்பாக பிரிக்கலாம். பிளவை அப்படின்ற நோயிலிருந்து பார்த்தீங்கன்னா 10 வகையாக பிரித்து ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். படுவன் அப்படின்ற ஒரு நோய் இருக்கு, அந்த தலைப்பு இருக்கு, அந்த தலைப்பு இருந்து 11 வகையாக பிடிச்சி ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். பீலி அப்படின்ற ஒரு நோய் இருக்கு, அதில் 8 வகையாக பிரித்து ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். உரு வசியம் அப்படின்ற நோய் இருக்கு, அதில் 5 வகையாக பிரித்து ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். பேரரி கரப்பான் அப்படின்ற ஒரு தலைப்பிலிருந்து அந்த நோயிலிருந்து 90 வகையாக பிரித்து ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். கெண்டை அப்படின்ற நோயிலிருந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10 வகையாக அந்த நோய்களை பிரித்து ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். குட்டம் அப்படின்ற நோயிலிருந்து பார்த்தீங்கன்னாக்கா 20 வகையாக பிரித்து ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். கதிர்வீச்சு 3 வகையாக நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். மது வட்டை அப்படின்ற நோயிலிருந்து பார்த்தீங்கன்னா 5 வகையாக பிரித்து ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். சோழி நோய் அப்படின்ற பிரிவிலிருந்து 16 வகையாக பிரித்து நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். இசிவு அப்படின்ற நோயிலிருந்து பார்த்தீங்கன்னா 6 வகையாக பிரித்து ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். மூர்ச்சை அப்படின்ற பிரிவிலிருந்து 7 வகையாக பிரித்து நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். வேலி நோய் அப்படின்ற பிரிவிலிருந்து 46 வகையான நோய்களை பிரித்து நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் சித்த மருத்துவத்தில். மூலம் பைல்ஸ் 9 வகையாக பிரித்து ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். அதில் நவ மூலங்கள் இருக்கு. கலல் நோய் 10 வகையாக பிரித்து ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். கடிவிஷம் 52 வகைப்படும், அதில் பிரித்து பிரித்து ட்ரீட்மெண்ட் பண்ணணும். கிராணி அப்படின்னு பிரிவிலிருந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 25 வகை நம்ம பிரித்து ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். பல் சார்ந்த நோய் அப்படின்னு பிரித்து பார்த்தீங்கன்னா 76 வகையான பல் சார்ந்த நோய்கள் இருக்கு, பிரித்து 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 ட்ரீட்மெண்ட் பண்ணணும். சரிங்களா? மாலைக்கண் 20 வகையான பிரச்சனைகளை கொண்டு வரும். அந்த மாலைக்கண் அப்படின்ற பிரச்சனையிலிருந்து 20 வகையை பிரித்து நம்ம ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக செய்யலாம். அதிசாரம் அப்படின்னு பிரித்து 25 வகையாக நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். கட்டி அப்படின்னு அந்த தலைப்பில் எடுத்துக்கணும்னா 12 வகையான கட்டிகள் உருவாகுது. ஒவ்வொரு கட்டிக்கும் ஒவ்வொரு விதமான ட்ரீட்மெண்ட்கள் கண்டிப்பாக சித்த மருத்துவத்தில் செய்ய முடியும். கிருமி அப்படின்ற தலைப்பில் 6 வகையாக பிரித்து நம்ம ட்ரீட்மெண்ட் செய்யலாம். முற்றுநோய்கள் பார்த்தீங்கன்னா 30 வகையை நம்ம பிரித்து ஒவ்வொரு வகைக்கும் எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணுறதை கண்டிப்பாக நம்ம செய்யலாம். அதுக்கப்புறம் முதிர் நோய் பார்த்தீங்கன்னாக்க 20 வகையாக நம்ம பிரித்து ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். சத்தி அது 5 வகையாக நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். கல்லடைப்பு, இந்த கல்லடைப்பு எங்கெங்கெல்லாம் கல்லடைப்பாகுதுன்றது நம்ம விவரமாக ஒரு வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். எந்தெந்த உறுப்புலலாம் கல்லடைப்பு ஏற்படும் அப்படின்றதெல்லாம். அதே பார்த்தீங்கன்னா 80 வகையாக பிரித்து நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். வாய்வு, கேஸ்ட்ரிக் வாய்வை பார்த்தீங்கன்னா 90 வகையாக பிரித்து நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். திமிர் நோய் 21 வகையாக நம்ம பிரித்து ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். சக்கரை நோயை 21 வகையாக பிரித்து நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். அதுக்கு பேர் பார்த்தீங்கன்னாக்கா மேக நோய் 21 பிரித்து நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நீராம்பால் அது 5 வகையாக பிரித்து ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். காது சார்ந்த நோய் 10 வகையாக பிரித்து ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். அப்படின்னு இக்கல் வருது இல்லையா, விக்கல், அது 10 வகையாக பிரித்து ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். அரோசிகம் 5 வகையாக பிரித்து ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். மூக்கருப்பான் 10 வகையாக பிரித்து நம்ம ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக பண்ணலாம். கடிதோடம் அதை பிரித்து 500 வகையாக நம்ம பிரித்து ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். குத்து வெட்டு, இந்த குத்து வெட்டெல்லாம் இருக்குல்ல, இது ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட்கள் வேறுபடும். அது 700 வகையாக சித்தர்கள் பிரிக்கிறாங்க. குமிழி அப்படின்ற பிரச்சனை தலைப்பை வச்சு 7 வகையை நம்ம பிரித்து ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். விப்புறுதி அதை வச்சு 18 வகையை பிரித்து ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். விஷபாகம் இதை வச்சு 16 வகையை நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். பிற நீர்க்கோவை இதை வச்சு 200 வகையை நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். இப்படி சித்தர்கள் முதற்கொண்டு நம்முடைய சித்த மருத்துவர்கள் முதற்கொண்டு ஆயுர்வேத மருத்துவர்கள் முதற்கொண்டு அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பரம்பரை வைத்தியர்கள் முதற்கொண்டு இயற்கை வைத்தியர்கள் முதற்கொண்டு கிராம வைத்தியர்கள் முதற்கொண்டு பாட்டி வைத்தியர்கள் முதற்கொண்டு இந்த 4448 வியாதியும் 55 ஸ்டெப்பாக வச்சு சிகிச்சைகள் கொடுத்துட்டு வந்தாங்க. எக்ஸாம்பிள் சொல்லலாம் அப்படின்னு சொன்னா மேகம் 21, சக்கரை நோயை 21 வகையை பிரிச்சாங்க. வாதத்தினால் ஏற்படுற சக்கரை நோய் 7 பிரிவாகவும், பித்தத்தினால் ஏற்படுற சக்கரை நோய் 7 பிரிவாகவும், சிலோத்தமம் அதாவது கபம் சொல்லுவாங்க இல்லையா, அது சிலோத்தமம் சொல்லுவோம், அதனால் ஏற்படுற சக்கரை நோய் 7 பிரிவாகும். எந்த நாடியில எதனால் அவங்களுக்கு சக்கரை நோய் ஏற்பட்டுச்சு, அதை எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணா சரியாகும் அப்படின்ற எல்லா நுணுக்கங்களையும் சித்தர்கள் சரியா சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி கண் சார்ந்த நோய்கள், நம்ம கிட்ட பறவை தூர பறவை கண்ணில் குளுக்கோமா கண்ணில் பிரஷர் கேட்ராக்ட் வளர்ந்துருக்கு புற வளர்ந்துருக்கு தான் சொல்றோம். 96 வகையான கண் சார்ந்த நோய்கள் இருக்குன்னு சொல்றாங்க. பேராலிசிஸ் இருந்துச்சுன்னா ரைட் சைடு இருந்துச்சு லெஃப்ட் சைடு இருந்துச்சுன்னு சொல்றோம். ஆனா அதுவே பார்த்தீங்கன்னா 84 வகையான வாதங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ஒவ்வொரு நோய்க்கும் அதாவது ஒரு தலைப்படுத்தினா பல காரணங்களால பல பக்க விளைவுகளால் ஏற்படுற நோய்களை நுணுக்கமாய் ஆராய்ந்து அதற்கான சிகிச்சைகள் கொடுத்தவர்கள் தான் நம்ம சித்தர்கள். அதுக்கு பின்னாடி வந்த அனைத்து சித்த மருத்துவர்களும் சித்தர்களும் பாரம்பரிய வைத்தியர்களும் இயற்கை வைத்தியர்களும் இப்படிதான் செஞ்சுட்டு வந்தாங்க. இதை ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, நோய்கள் வருவதற்கான காரணம் நாம் தான், நோய்கள் இல்லாம போவதற்கான காரணங்கள் நான் தான். இதுல இன்னொரு வழிமுறையை உங்களுக்கு சொல்றேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. இப்ப சொன்ன எல்லா வியாதிகளையும் சோதிக்க மனிதன், அதாவது நம்முடைய உடல்ல இந்த 72,000 நாடி நரம்புகள் இருக்குது. இதை சோதிச்சுதான் நம்முடைய சித்தர்கள் முதற்கொண்டு இதுவரை இருக்கிற அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. இது பெருநாடிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பெருநாடிகளை 10 வகையா இருக்கு. அது என்னென்னா இடகலை, பிங்கலை, சுழுமுனை, சிகுவை, புருடன், காந்தாரி, அத்தி, அலம்புடை, சங்குனி, குருநாடி. இப்படி 10 வகையான இந்த பெருநாடிகளை வச்சுதான் உடல்ல ஏற்படுற 4448 வியாதிகளும் கணிக்க முடியும், கணிச்சு சரியான சிகிச்சைகள் கொடுக்க முடியும் அப்படின்றத இந்த இடத்துல நான் பதிவு செய்ய ஆசைப்படுறேங்க. இது வரைக்கும் இப்படிப்பட்ட பதிவுகள் யார் பண்ணியிருக்காங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனா முதல் முறையா கண்டிப்பா நிறைய தேடுதலுக்கு பின்னாடி நிறைய குருமார்களுக்கு கேட்டு இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு பதிவேற்ற செய்யறேன். இதுக்கான தீர்வும் கடைசியில் இருக்கு, கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் கண்டிப்பா ஷேர் பண்ணி விடுங்க. இப்ப மேற் சொன்ன இல்லைங்க 10 பெருநாடிகள், இதுல முக்கியமான 3 நாடிகளை வந்து சித்தர்கள் மையமா வச்சு, சித்தர்கள் முதற்கொண்டு இதுவரையும் மையமா வச்சு ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. அது என்னன்னு பார்த்துருவோமா? இடகலை ஃபர்ஸ்ட் அபானன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பாத்தீங்கன்னா வாதம் சம்பந்தமான பிரச்சனைகளை பார்த்துடலாம் அந்த நாடியில, சரிங்களா? அடுத்தது பிங்களை, இது வந்து பாத்தீங்கன்னாக்கா பிராணன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் பித்தம். பித்தம் சார்ந்த நோய்களை வந்து இந்த நாடியில பார்த்துடலாம். அடுத்தது சுழுமுனை, இதை வந்து பாத்தீங்கன்னா சமானன் சொல்லுவாங்க. இது சிலோத்தமம் சார்ந்த பிரச்சனைகளை பார்க்கக்கூடிய ஒரு நாடி, அதாவது கபம் நாடின்னு சொல்லுவாங்க இல்லையா? வாதம், பித்தம், சிலோத்தமம். இப்ப வழக்கு மொழியில என்னாச்சுன்னா வாதம், பித்தம், கபம் அப்படின்னு தான் வருது. ஆனா அப்படி சொல்லக்கூடாது, சிலோத்தமத்திலிருந்து பிரிஞ்சுதான் கபம். அப்போ வாதம், பித்தம், சிலோத்தமம் இந்த 3 நாடிகளை வச்சு ஒரு மனுஷனுடைய உடம்புல என்ன நோய்கள் இருக்கு, என்ன குறைபாடுகள் இருக்கு, அவருக்கு என்ன பிரச்சனைகள் வந்திருக்கு, ஏன் வந்திருக்கு, எதனால் வந்திருக்கு, என்ன ட்ரீட்மெண்ட் செஞ்சா அந்த நோய்கள் குணமாகன்றத சரியா கணிக்க முடியும், சரியா சொல்ல முடியும். இதற்கு நான் நிறைய குருமார்களை சந்திச்சிருக்கேன். என்னுடைய மதிப்புக்குரிய குருநாதர் மதிப்புக்குரிய முத்துராஜையா வாதம், பித்தம், சிலோத்தம நாடியை வச்சு அவருக்கு சுகர் வந்திருக்கா, பிபி வந்திருக்கா, கொலஸ்ட்ரால் வந்திருக்கா, ஹார்ட் பிரச்சனை வந்திருக்கா, கல்லீரல் பிரச்சனை வந்திருக்கா, கிட்னி பிரச்சனை வந்திருக்கா, பித்தப்பை பிரச்சனை வந்திருக்கா, நரம்பு பிரச்சனை வந்திருக்கா, இல்ல ஹார்ட் அட்டாக் வரப்போதா, ஸ்கின் பிரச்சனை இருக்கா, இப்படி எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா நாடிலே சொல்லிடுவார்.
இது மாதிரி சித்தர்கள் கண்டிப்பா செஞ்சுட்டு வந்தாங்க, சொல்லிட்டு வந்தாங்க, சொல்லி கொடுத்தாங்க. ஆனா நாம இதை கடைபிடிக்க தவறிட்டோம். இனிமேலாவது பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவர்கள் முதற்கொண்டு, சித்தர் வைத்தியர்கள் முதற்கொண்டு, பாரம்பரிய வைத்தியர்களுக்கு முதற்கொண்டு இந்த வாதம் பித்தம் சிலோத்தம நாடிகளை கண்டிப்பா கையாண்டு ஒவ்வொரு பிரச்சனைகளும் துல்லியமா கண்டுபிடிச்சு, ஏன்னா நீங்க நிறைய மருந்துகள் வச்சிருக்கீங்க, சரியான மருந்தை கொடுங்க, எல்லாரையும் நோய் நொடிகள் கண்டிப்பா குணமாக்குங்க. இந்த வாதம் பித்தம் சிலோத்தம நாடியை பிடிக்கிறது மட்டும் இல்லைங்க, இதை பிடிச்சி உடல் ரீதியாகவும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், மனசு ரீதியாகவும் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாதான் 100% சக்சஸ் ஆகும். இதுக்கு ஒரு சின்ன கதை சொல்லட்டுங்களா? உலகத்திலே கழுகை எதிர்கொள்ளக்கூடிய ஒரே ஒரு பறவை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காகம். இந்த காகம் அந்த கழுகை கொத்த வரும்போது பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணும்போது அந்த கழுகு ஒண்ணுமே செய்யாது. என்ன பண்ணா அதுக்கு முதுகு மேலே ஏறி உக்காந்துக்குமா. இது கழுகு பறந்துட்டே இருக்கும், அது கொத்திட்டே இருக்கும். இது உயர பறக்க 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 ஒரு லெவலுக்கு மேல ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படல, அப்போ கழுகு மூச்சு முட்டி கீழே வந்துடும், நமக்கு எதுக்குடா வம்பு அப்படின்னு சொல்லிட்டு. இது ஏன் நான் இந்த இடத்துல ஒப்பிடுறேன் அப்படின்னு சொன்னா, கழுகு மாதிரி நம்முடைய உடம்பு வஜ்ரமா இருக்கு, ஆனா காக்கா மாதிரி ஒரு சின்ன சின்ன ஆசைகள்னால நம்முடைய உடலின் ஆரோக்கியத்தை கெடுத்துறோம்னு சொல்லலாம். இது எப்படி சொல்றது தெரியுங்களா? ஒருவேளை பசிக்காக சாப்பிடாம ருசிக்காக சாப்பிட்றவங்களா இருக்கலாம், சோம்பேறிகளா இருக்கலாம், வேலை செய்யாம இருக்கலாம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தூங்காம இருக்கலாம், சரியான உணவுகளை சாப்பிடாம இருக்கலாம், ஆறு சுவை உணவுகளை சாப்பிட முடியாதவர்களா இருக்கலாம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க இயற்கையோட வாழ தெரியாதவர்களா இருக்கலாம், வாழ்வியல் முறை எப்படி மாற்றுறதுன்னு தெரியாம இருக்கலாம், எப்படி சாப்பிட்றது, எப்படி தூங்குறது, எப்படி எல்றது, எப்படி வாழ்றதுன்னு புரியாம இருக்கலாம். இப்படிப்பட்டவர்களால இந்த 4448 வியாதிகளையும் எதிர்கொள்ள முடியாது. ஆனா இதையும் பார்த்தீங்கன்னா சித்தர்கள் எளிமையா சொல்லியிருக்காங்க, எப்படி எதிர்கொள்ளலாம், வராம தடுத்துக்கலாம், வந்தாலும் எப்படி பாதுகாத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதையும் சொல்லட்டுமா? ஏன் நான் சொன்னேன்னா, உணவுக்கு ஏற்ற உழைப்பும் உழைப்புக்கு ஏற்ற உணவும் நம்ம சரியான விதத்தில் பயன்படுத்தணும். இயற்கையோடு சேர்ந்து வாழ்ந்தோம், நம்முடைய வாழ்வியல் முறையை இயற்கையோடு சேர்ந்து வாழ்ந்தோம், உணவியல் முறை மாற்றம்னா இந்த 4448 வியாதியும் வராதுன்னு சொல்றதுக்காக தான் இந்த கதையை நான் சொன்னேன். யார் மனசையும் புண்படுத்துறதுக்கு இல்லை. அப்ப இந்த 4448 வியாதி வரக்கூடாது அப்படின்னு சொன்னா சித்தர்கள் சொல்லியிருக்கிற மாதிரி நாள் 2, ஒரு நாளைக்கு 2 முறை மலம் ஜலம் கண்டிப்பா ஒரு மனிதன் கழிக்கணும். வாரம் 2, வாரத்துக்கு 2 முறை எண்ணெய் தேய்த்து கம்பல்சரி குளிக்கணும். மாதம் 2, மாதம் 2 முறை பார்த்தீங்கன்னாக்க தாம்பதியம் அல்லது அதோடு சேர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா எதை ஹாட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னா உண்ணா நோன்பு, அதாவது தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு இருக்கிறத வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு முறையாவது நீங்க ட்ரை பண்ணலாம். அதனால தான் மாதம் 2ன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அந்த நாதத்தை அடக்கி எப்பவுமே இளமையோடு இருக்கிறதுக்கு சித்தர்கள் சொன்ன வழிமுறை. அதுக்கப்புறம் வருடம் 2, வருடத்திற்கு 2 முறை பேதிக்கு குடிச்சு நம்முடைய உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்ற சொல்றாங்க. இப்படி செஞ்சுட்டு வந்தோம்னா நம் உடல்ல இருக்கிற அந்த 4448 வியாதிகளும் வரவே வராதுங்க. நாள் 2, வாரம் 2, மாதம் 2, வருடம் 2, இதை சரியா கடைப்பிடிங்க. இதெல்லாம் சரி பண்ண முடியல அப்படின்னு சொன்னா காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலை கடுக்காய், மண்டிலம் சாப்பிட்டு வர கோலோன்றி நடக்கும் கிழவனும் குமரனாய் ஓடலான்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்க கடைப்பிடிங்க. இதை விட ரொம்ப சுருக்கமா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னு சொன்னா, திருவள்ளுவர் எல்லாருக்கும் தெரியும். அவர் ஒரு சித்த வைத்தியர். அது மட்டும் இல்லைங்க, அவர் ஒரு சித்தரும் கூட. அவரும் பார்த்தீங்கன்னா நிறைய சித்த மருத்துவ நூல்களை எழுதியிருக்காங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது, நீங்க நெட்ல வேணுமா சர்ச் பண்ணி பாருங்க, பிரமிச்சு போயிடுவீங்க. அவரு 942வது குறள்ல ஒரு அற்புதமான ஒரு பதிவை பதிவிடுறாரு. இதையாவது நீங்க கடைப்பிடிங்கன்னு சொல்ல வரேன். மருந்தென வேண்டாமாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உனின் அப்படின்னு ஒரு குறளை அருமையா சொல்லி முடிக்கிறார். அவர் எழுதின குறள்ல எல்லாம் மருத்துவ சார்ந்த குறள் எல்லாமே ஒரு இடத்துலயாவது பார்த்தீங்கன்னா இந்த மருந்து சாப்பிடுங்க அந்த மருந்து சாப்பிடுங்க சொல்லியிருக்கவே மாட்டார். இந்த குறள் அருமையா சொல்றாரு, மருந்தென வேண்டாமாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்று உனின்னு சொல்லிட்டாரு. ஒரு மனிதனுக்கு மருந்தே தேவையில்லை. அவர்கள் சாப்பிடும் சாப்பாடு பிடிச்ச சாப்பாடா இருக்கணும், சரியா செரிமானமாகிற சாப்பாடா இருக்கணும், அறவயிறு சாப்பாடா இருக்கணும். அந்த சாப்பாடை சாப்பிட்ட பின்னாடி திரும்பவும் பசி எடுக்கிற வரையும் வெயிட் பண்ணி ஒரு மனிதன் சாப்பிட்டான்னா எந்த நோய் நொடியும் வராது அப்படின்ட்டாரு. இதாவது கடைபிடிப்பீங்களா? நாம தான் கண்ணு பார்க்கறது வயிறு கேட்கறதெல்லாம் சாப்பிடுறோம். பசிக்காக சாப்பிடாம ருசிக்காக சாப்பிட ஆரம்பிச்சோம். அதனாலதான் நோய் நொடியில் மாட்டின்னு முழிக்கிறோம். இந்த பதிவு சரியான பதிவா இருக்கும்னு நினைக்கிறேன். இனி 4448 வியாதிக்கும் அந்த வியாதிக்கு ஒவ்வொரு பேரா ஒவ்வொரு நோயா சொல்லுங்கன்னு கண்டிப்பா யாரும் கேட்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு பதிவை தான் இப்ப நம்ம ஒளிப்பதிவேற்றம் செஞ்சிருக்கோம். இதை நிச்சயமாவே கடைப்பிடிங்க.
சரிங்களா? ஒரு சின்ன ஒரு கதை என்னன்னா, இந்த கழுகு இருக்குல்ல, கழுகு இது 70 வருஷத்துக்கும் மேலாக உயிர் வாழுதுன்னு சொல்றாங்க. 40 வருஷம் கடந்த பின்னாடி அது என்ன செய்யும்னா, யாருமே இல்லாத ஒரு மலை பிரதேசம், ஒரு காடு இல்லை ஒரு மலைகளில் போயிட்டு தங்கிடும். தங்கிட்டு தன்னுடைய அழகு இருக்குல்ல, அதை கொத்தி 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 ஒரு 150 நாள் கொத்தி அந்த மூக்கு இருக்குல்ல அதை உடைச்சிடும். விரல் இருக்குல்ல அதெல்லாம் பிச்சிடும். ஒவ்வொரு முடியா புடுங்கி போட்டுரும். புடுங்கி போட்டு வெயிட் பண்ணும். ஒரு குறிப்பிட்ட மாதங்கள் ஆன பின்னாடி பார்த்தீங்கன்னா புதிய நகம் உருவாகும், புதிய மூக்கு உருவாகும், அழகுன்னு சொல்லுவாங்க, அதை உருவாகும், புதிய முடிகள் உருவாகும், புதிய தெம்பு வரும். அது வர்ற வரையும் அதுவும் பாஸ்டிங் இருக்குது. அதாவது உண்ணாம கொள்ளாம பாஸ்டிங் இருக்குது. திருப்பும் பார்த்தீங்கன்னா புதிய பொலிவோடு, புதிய உற்சாகத்தோடு, புதிய ஸ்ட்ரென்த்தோடு, ஸ்டெமினாவோடு திருப்பியும் வேட்டையாட வருது. திருப்பியும் தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை தொடங்குது. மனிதர்கள் மட்டும்தான் பாஸ்டிங் இருக்குன்னா இருக்க மாட்டோம். எண்ணெய் குளியல் வேறு பண்ணுங்கன்னா எண்ணெய் குளியல் பண்ண மாட்டோம். பேதிக்கு சாப்பிடுங்கன்னா சாப்பிட மாட்டோம். இயற்கையோடு சேர்ந்து வாங்கினா வாழ மாட்டோம். பாரம்பரியமான உணவுகள் எடுங்கன்னா எழ மாட்டோம். இப்படியெல்லாம் செய்யறதுனால தான் நோய்கள் வருதுன்னு சொல்றேன். இந்த கழுகை நமக்கு முன்னுதாரணமாக எடுத்துக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தொடருங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. இயற்கையான உணவுகளை சாப்பிடுங்க, இயற்கையோட சேர்ந்து வாழுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நோய் வந்தா கமெண்ட்ஸ்ல வந்து கேளுங்க, இல்லைன்னா என்னை ஃபோன் பண்ணி கேளுங்க. சித்தர்கள் அப்படிதாங்க சொல்லியிருக்காங்க. வாய் விட்டு சிரிச்சால் நோய் விட்டு போகும். கடைசியா சொல்ற ஒரே ஒரு வார்த்தை தாங்க. அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழுங்க, எந்த நோய் நொடி வராதுங்க. நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நிறைய காயகல்ப மருந்துகள் இருக்கு. அது வரப்போற வீடியோக்கள் ஒவ்வொன்றா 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 நான் கண்டிப்பாக சொல்றேன். சரிங்களா? இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ண மறந்துடாதீங்க, ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. இது வரைக்கும் நம்முடைய iyarkaiye marundhu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சகோதரன் aarokiadass. நன்றி, வணக்கம்.